இதை நான் சுருக்கமான தமிழ் நாவல் வடிவில் தந்துள்ளேன். நீங்கள் விரும்பினால் இதை நான் விரிவான நாவலாக பல அத்தியாயங்கள், உரையாடல்கள், ஆன்மீக அம்சங்கள் சேர்த்து எழுதித் தரலாம். திவ்யா த்ருஷ்டி தர்ஷினி. எழுதியவர் கிருஷ்ணா. முன்னுரை. ஒரு சிறிய கிராமத்தில் எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்த குழந்தை தர்ஷினி. ஆனால் அவள் சாதாரண குழந்தை அல்ல. பிறந்த நாளிலிருந்தே அவளுக்கு கண்களில் இருந்த ஒளி கிராமத்தாரை ஆச்சரியப்படுத்தியது. அவளது பார்வையில் ஒரு தெய்வீக சக்தி இருந்தது. அத்தியாயம் 1. அதிசய பிறப்பு. தர்ஷினி பிறந்த தருணம் வீடு முழுவதும் மணம் வீசியது. முரசு ஒலித்தது போல் மக்களுக்கு தோன்றியது. அவளது தாயார் இவள் சாதாரண மகள் அல்ல, தெய்வத்தின் அருளால் வந்த குழந்தை என மனதில் உணர்ந்தார். அத்தியாயம் 2. பார்வையின் ரகசியம். தர்ஷினி வளர வளர அவளது பார்வையில் வித்தியாசம் தெரிந்தது. யாரேனும் அவளை பார்த்தால் அவர்களது மனதில் உள்ள சிந்தனைகள், அவர்களுக்கு வரப்போகும் நிகழ்வுகள் எல்லாம் தர்ஷினியின் கண்களில் பிரதிபலித்தது. இவள் திவ்ய திருஷ்டி உடையவள் என்று கிராமத்தார் அவளை அழைத்தனர். அத்தியாயம் 3. சோதனைகள். சிலருக்கு அவளது சக்தி அதிசயம் போல இருந்தது. ஆனால் சிலர் பொறாமையால் அவளை மந்திரவாதி என்று குற்றம் சாட்டினர். தர்ஷினியின் மனம் வருந்தினாலும் அவள் கண்களில் தெரிந்த சத்தியத்தை மறைக்க முடியவில்லை. அத்தியாயம் 4. தெய்வீக வெளிப்பாடு. ஒரு நாள் கிராமத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த வேளையில் தர்ஷினி கண்களை மூடி தியானித்தாள். தெய்வம் அவளுக்கு வழிகாட்டியது. நதியின் அருகிலுள்ள மண் தோண்டினால் தண்ணீர் வெளிப்படும் என்று சொன்னாள். அது உண்மையாகி கிராமம் மீண்டது. நிறைவுரை. தர்ஷினி சாதாரண பெண் அல்ல, அவள் தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு. அவள் கிராமத்துக்கு நம்பிக்கையும் ஆன்மீக வழிகாட்டுதலுமாக இருந்தாள். வணக்கம். இப்போது நான் கொடுத்தது ஒரு சுருக்கப்பட்ட தமிழ் நாவல் வடிவம். நீங்கள் விரும்பினால் இதை நான் முழுமையான அத்தியாய நாவலாக, அதாவது பெரிய விவரங்கள், உரையாடல்கள், சண்டைகள், உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் சேர்த்து விரிவுபடுத்தித் தரலாம்.
KRISHNA456.